சார் வணக்கம் சார். இப்போ பூத் கமிட்டியில் பெண்களோட பங்கெல்லாம் எப்படி இருக்குது?
அதாவது அரசியல் கட்சியில் பொறுப்பில் உள்ளவர்களுடைய இல்லத்து பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லா வேலையுமே பூத் ஏஜென்ட் சட்டமன்றம் வரைக்கும் பாராளுமன்றம் வரைக்கும் எல்லா வேலையும் அவங்களுக்கு தெரியும். அவங்க என்றைக்கு வேணாலும் அரசியலில் தன் குடும்பத்தினர் இருக்கிறதுனால அவங்க திடீர் அப்படியே வந்துடலாம். ஆனால் புதுசாக ஒருத்தவங்க வந்து பூத் கமிட்டியிலேருந்து ஒரு அரசியல் பிரவேசம் பண்ணணும். இப்போ 2026 சட்டமன்றம் வருது. இந்த சட்டமன்றத்தில் இன்னும் ஒரு வருஷம் இருக்குன்னா இப்போ ஒரு அரசியல் கட்சியில் இணைஞ்சி முதல்ல ஒரு உறுப்பினராக ஆகிட்டு அந்த மீட்டிங்லாம் அட்டன் பண்ணணும், எல்லா மீட்டிங்கும். இந்த ஒரு வருஷத்துக்கு அவங்க மக்கள் பிரச்சனைகளை மீட்டிங்லேயும் பேசலாம். அந்த பர்சனல் மீட்டிங்காக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, ஊழியர் கூட்டமாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே மக்கள் பிரச்சனை இது மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்காக பாடுபடணும்னு சொன்னாவே அது ஏகோபித்த பாராட்டுக்கு வந்துடும். அதற்கு பிறகு என்னென்னா அந்த பூத் ஏஜென்ட்டுக்கான அதாவது மக்கள் கான்டாக்ட் அப்படிங்கிறது அரசியல் மற்றும் பொது ஜனத்தோட கான்டாக்ட். அரசியல் கான்டாக்ட் வேணும், பொதுஜன கான்டாக்ட் வேணும், ரெண்டுமே வேணும்.
கட்சியினரோட தொடர்பும் வேணும், மக்களோட தொடர்பும் வேணும்.
தொடர்பும் வேணும். கட்சிக்கார தொடர்பு வந்துக்கிட்டு இருந்தால் கூட அவங்க வந்து வேறு மாதிரி வர முடியாது. இது வந்து பொதுஜன தொடர்பு. அதே மாதிரி பெண்கள் என்ன பண்ணணும்னா வாக்காளர் பட்டியலை எடுத்து முதல்ல இந்தந்த வாக்காளர்கள், அது வந்து யாராக இருந்தாலும் இருக்கலாம். புதுசாக இப்போ நீங்கள் சட்டமன்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போலேருந்தே அவங்க வந்து இது மாதிரி தயார்படுத்திக்கிட்டால் பெண்களின் பங்கு, அதாவது சுதந்திரம் அடைஞ்சு 76 வருஷம் ஆச்சு. இந்த 76 வருடத்தில் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வேறு மாதிரி வித்தியாசமாக இருக்கும்.
78 வருஷம் ஆச்சு.
ஏன்னா எல்லா கட்சியுமே ஒரு லேடியும் ஒரு ஆணும் ஒவ்வொரு பூத்துலையும் இருக்கணும்னு நினைக்குது. பொதுவாக ரெண்டு பேர் இருந்து வேலை பார்த்தா நல்லது. ஏன்னா பெண்கள் பூத்து இருக்கும் சில இடத்துல, அதிகமான பெண்கள் தான் பெண்கள் பணியாற்றினா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதில் போய் ஆண்கள் உட்காந்துக்கிட்டு அதில் பணியாற்றுறத விட வேறு மாதிரி இருக்கும். அதனால் பெண்கள் இந்த துறைக்கு வந்தாங்கன்னா, பூத் ஏஜெண்டாக வந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும், அந்த கட்சிக்கும் பலமாக இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா அவங்க வந்து முதல்ல மக்களோட தொடர்பில் இருக்கணும், மக்கள் பிரச்சனைகளை அவங்களும் பார்க்கணும், அரசியல்லையும் இணைச்சிக்கணும். நம்ம சொந்தக்காரங்க அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளை பற்றி ஏதாவது சொல்லுவாங்களா, இது மாதிரியெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவங்க தன்னெழுச்சியாக நேரடியாக அரசியலில் இறங்கணும். அப்படின்னு சொன்னால் எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கும். முதல்ல பூத் ஏஜென்ட்னாவே அந்த வாக்காளர் பட்டியலை உட்காந்து படிச்சுட்டு அந்த யார் யார் வீடு அங்கே இருக்குது. ஏன்னா இப்போ சுய உதவி குழுக்களில் பெண்கள் நிறைய இருக்காங்க. அவங்க வந்து மக்களோட கணக்கில் இருப்பாங்க. ஒரு ஒரு குழு தலைவியாக இருந்தாங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு ஒரு 10 குடும்பத்தால தெரியும்.
10 குடும்பத்தாள் அல்ல
அவங்க வந்து இன்னும் ஈஸியாக இதை வந்து எடுத்துக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும். அதில் வேலை பார்க்குற இப்போ சின்ன பொண்ணுலேயே இருந்தாலும் சரி, படிச்சுட்டு வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கும், அது தன்னை அரசியலில் இணைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்குன்னா அதில் வந்து இந்த மாதிரி கான்டாக்ட்லாம் வச்சுக்கிட்டு இருந்தால் அப்படியே பூத் ஏஜென்ட் ஆகி பூத் ஏஜென்ட்டுடைய முழு பங்கு என்ன, நம்ம என்ன செய்யணும், அது மாதிரி உள்ளே பணியாற்றுறது, அந்த வாக்களிக்கிற நாளில் நம்ம போய் இருந்து என்ன செய்யணும், அப்படியே அரசியல் கட்சியில் வந்து நிச்சயம் பெரிய வெற்றியை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிற இடத்துக்கு வர்ற அளவுக்கு கூட தன்னை தயார்படுத்தி கொள்ளலாம்.
ஸோ அரசியல் பிரவேசத்துக்கு ஒரு பூத் கமிட்டி ஆளாக இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
நிச்சயமாக இருக்கும். அதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. பெண்களின் பங்கு அது வந்து அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு 10 குடும்பத்தில் உள்ள பெண்கள் இல்லை 100 பெண்கள் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கும். அது ஆணாந்து சாதிக்கிறத விட பெண்ணாந்து சாதிக்கிறது மிகவும் எளிது. ஆனால் இந்த குழுக்கு தலைவியாக இருக்கும்ல, அது மாதிரி இந்த பூத்துக்கு நம்ம தலைவி அப்படிங்கிற மனப்பாங்க தனக்கு தானே வளர்த்துக்கிட்டு ஒரு அரசியல் கட்சியில் போய் இது மாதிரி செஞ்சாங்கன்னா நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு பேரூராட்சி உறுப்பினராகவோ தலைவராகவோ மாமன்ற உறுப்பினராகவோ எதில் வேணாலும் அவங்க சாதிக்கலாம்.
ஸோ உள்ளாட்சி துறையிலேயோ அல்ல சட்டமன்றத்திலேயோ அல்ல நாடாளுமன்றத்திலேயோ வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாக கூட அமையும்.
இந்த வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை பயன்படுத்திக்கலாம். அதில் நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இந்த அனுபவங்களை வச்சு அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வரும். அந்த உள்ளாட்சி தேர்தலில் இறங்கி என்ன வேணால் ஊராட்சி மன்ற உறுப்பினர் பதவி இருக்குது, ஊராட்சி மன்ற தலைவர் பதவி இருக்குது. இதுவரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது தலைவர் போஸ்டில் கட்சி சார்பற்ற போஸ்டெல்லாம் இருக்குது. கட்சியோடு தேவையில்லை, நேரடியாகவே ஊராட்சி மன்ற தலைவர்லாம் கட்சி இல்லை. அப்படிங்கையில் ஏதோ ஒரு இதில் இருந்துக்கிட்டு ஒரு அமைப்பில் இருந்துக்கிட்டு அதை பூத்தியத்தில் பணியாற்றிக்கிட்டு அந்த அரசியலை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு உள்ளாட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக கூட வரலாம் நிச்சயமாக. அதுக்கு வந்து மக்கள் கான்டாக்ட், மக்கள் தொடர்பு, மக்களுக்காக உழைக்கிற எண்ணம், இதெல்லாம் தன்னை தானே வளர்த்துக்கணும். அது நெஞ்சுக்குள்ளே இருக்கணும், ரத்தத்தில் இருக்கணும். இருந்தால் நிச்சயமாக சாதிக்கலாம்.